சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்றோடு உன் கஷ்ட காலங்கள் முடிந்து விட்டது. நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்த காரியத்தையும் இன்று உனக்காக வாய்க்கச் செய்ய போகின்றேன். காலம் கடந்தாலும் நடக்க வேண்டிய நேரத்தில்தான் சரியான நேரத்தில் நடந்திருக்கிறது. காலம் ஒன்றும் வீணாகவில்லை. ஏனென்றால் ஒரு பொருள் தொலைந்தாலும் உன் பொருள் வேண்டுமென்றாலும் உடனடியாக பெற்றுக்கொள்ளலாம். ஒருவரை ஒருவர் மனதை காயப்படுத்தினால் அந்த காயம் மாறும் வரை காத்திருக்கத்தானே வேண்டும். அதனால்தான் காலங்களும் சென்றுவிட்டது. அந்த காலம் கைகூடி வந்துவிட்டது. இனி நீ காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் துணையோடு நீ ஒன்று சேர்ந்து விடுவாய். உன் துணையோடு நீ ஒன்று சேர்ந்தாலே அத்தனை கஷ்ட காலங்களும் உனக்கு மாறிவிடும். நீ நினைத்தது எல்லாம் பெற்றுவிடு. நிம்மதிகள் இருந்தாலே இல்லாதது அனைத்தும் தேடி வரும். அந்த இல்லத்தில் அந்த நிம்மதிகள் இல்லாத காரணம்தான் எதுவுமே உனக்கு இல்லாமல் வருத்தத்தில் இருந்தாய். இனி எந்த நிம்மதி உனக்கு கிடைக்கும்? அப்போது தேடி வருவது அனைத்தும் தானாக வரும். எதை தேடி நீ அலைய வேண்டியது இல்லை. நீட்டுவது உன்னை தேடி. அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்பொழுது காலநிலையாக மாறிவிட்டது. உனக்கு இப்போது நேரம் சரியாக இருப்பதால் இனி நடப்பது எல்லாம் ஒவ்வொன்றாக நல்லதாக நடந்து கொண்டே இருக்கும். நீ ஆச்சரியப்படும் அளவு நடக்கும். எனக்கு எப்படி இத்தனை நல்லது நடக்கும், அதுவும் நான் மனதில் நினைத்ததெல்லாம் எனக்கு நடக்கிறதே என்று நீயே உன் வாழ்க்கையை பற்றி ஆச்சரியப்படும் அளவு எல்லா காரியங்களும் நடக்கும். கஷ்டம் உனக்கு புதிதல்ல. ஆனால் இனிமேல் அந்த கஷ்டம் உனக்கு வராமல் உன்னை பாதுகாக்க நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் திரும்ப உன் கைகளில் கிடைத்தாலும் அதை யாரும் தட்டி பறிக்காமல் பாதுகாப்பது உன் கைகளில் இருக்கின்றது. என்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் மனதில் வைத்துக்கொள். கஷ்டகாலம் முடிந்துவிட்டது என்று வேண்டாத நபர்களோடு பழகாதே. நல்லவர்களோடு மட்டும் பழகு. அதுவும் பார்த்து பழகு. நல்லது கட்டாயம் நடக்கும். உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு எப்பொழுதும் எது வேண்டுமானாலும் என்னை அழைத்துவிடு. உடனடியாக உன்னை காண ஓடோடி வருவேன். நீ கேட்டதை செய்வேன். விரும்பிய நபரோடு விரும்பிய வாழ்க்கையை பெற்று சந்தோஷமாக வாழ உன் சாய்பாபாவின் அத்தனை ஆசைகளும் உனக்கு நான் இன்று கொடுத்து விட்டேன். இனியாவது நிம்மதியாக இரு. இனியாவது நிம்மதியாக உறங்கு. வாழ்க்கையை தொலைத்து விட்டோம் என்ற பயம் இனி உனக்கு வரக்கூடாது. சந்தோஷமாக பெற்று சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் உனக்கு துணையாக இருந்து உனக்கு நான் நல்லதை தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.